நான் இந்த படத்தில் சொல்லணுங்கிறதுக்காக ஒரு கான்செப்ட் உருவாக்கி அந்த கான்செப்டை நீங்கெல்லாம் பார்க்கறதுக்கு இதை ரொம்ப சிறப்பாக அமைச்சு கொடுத்து அதை முழுசாக படத்தை பார்த்து எல்லாரும் வாழ்த்துனதை நினச்சி நான் உண்மையிலே சந்தோஷப்படுறேன். ஒரு ஹிட்டு படம் கொடுக்கறதுக்கு எப்படியும் ஒரு ஏகப்பட்ட பேர் இருந்தால் மட்டும்தான் ஒரு நல்ல சினிமா கொடுக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு ஒன் மேன் ஷோவா ஒரு சினிமா நல்ல சினிமா கொடுக்க முடியும், ஒரு இருபத்தி ஒரு கிராஃப்ட் ஒன் மேன் ஷோவா பண்ணி மக்களை ரசிக்க வைக்க முடியும், அதுக்கு நம்ம தலைவர்களை பற்றியும் நல்ல சிறப்பாக சொல்ல முடியும்னா அதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த vangalaviruguda. இந்த படத்தை ஒரு வெற்றி படமாக அமைக்க கொடுத்ததுக்கு நான் எப்பவும் நன்றி கடனோட இருப்பேன். அடுத்து படம் பண்ணுறேன், அதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்கு. நீங்கள் இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் நல்லபடியாக சேருங்க. ஒரு படம் எடுக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த படம் நான் கஷ்டப்பட்டு எடுக்கலை, ஒன் மேன் ஷோவாக தான் செஞ்சுருக்கிறேன். அது வந்து கஷ்டப்பட்டு எடுக்கலை, இது என்னோட இன்ட்ரெஸ்ட்டு, இது நல்லா கொண்டுட்டு வரணும்னு ஒரு ஆசை. அதையெல்லாம் விட இந்த அஞ்சு பேர் கலைஞர், ஜெயலலிதாம்மா, எம்ஜிஆர், அண்ணா, அப்துல் கலாம், இவங்க அஞ்சு பேருடைய ஆசீர்வாதம் இல்லைன்னா இந்த படத்தை தொட முடியாதுங்க. அதுதான் உண்மை. சொல்லப்போனால் எனக்கு இந்த அஞ்சு பேர் பற்றி நான் படம் எடுக்கணும்னு நினச்சதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் உண்மையாக சொல்கிறேன், அவங்களுக்கு நான் திதி கொடுத்துட்ருக்கேன். இன்னைக்கு இந்த படம் பார்த்துட்டு ப்ரெஷ் ஷோலேருந்து எனக்கு இப்படி ஒரு வரவேற்பு நீங்கள் எல்லாம் கொடுத்ததை நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது. இதை நீங்கள் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து vangalavirugudaங்கிறது படம் இல்லை, ஒரு காவியம்னு ப்ரூவ் பண்ணுங்க. ஒரு வெற்றியாளனுக்கு தேவை வந்து மற்றவங்க பாராட்டு தெரிவிக்கிறதை விட அவனை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை பத்திரிகையாளராகிய உங்களுக்கு இருக்கு. நானும் ஒரு வில்லேஜ், குருவிக்கரம்பைங்கிற வில்லேஜ்லேருந்து வந்தவன் தான். இங்கே வந்து நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன், கஷ்டப்பட்டு தான் இந்த படத்தை முடிச்சிருக்கிறேன். அந்த கஷ்டப்பட்டுங்கிறத வந்து நான் சொல்கிறத விட இஷ்டப்பட்டு தான் நான் கொண்டு வந்திருக்கிறேன். உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். படம் பார்த்துட்டீங்க, நீங்கள் வாழ்த்துனது ரொம்ப நன்றி. படம் ரொம்ப அருமையாக போய்கிட்டு இருக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக. அதை இன்னும் அழகாக கொண்டு வந்து சேர்க்க வேணும்னு உங்கள் எல்லார்கிட்டையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ம் அது ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு எனக்கு இப்போ வந்து ரிப்போர்ட். இது பெரிய ஹிட் அடிக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்கு? நம்ம கடற்கரைக்கு வங்காள விரிகுடாவில் மெரினா கடற்கரைக்கு திராவிட கடற்கரைன்னு வைக்க சொன்னது சரியா தவறான்றது நீங்க நல்லா சிந்திங்க, ஒரு வாட்டி யோசிங்க. உண்மையா இதுக்கு பரிந்துரை நீங்களும் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம முதலமைச்சர் கேட்பாங்க. இருக்கிறவர் இப்போ பாரம்பரியத்து வாரிசு. இந்த பாரம்பரியத்துடைய வாரிசு கிட்ட நம்ம கேட்கிற விதம் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இவங்க நாலு பேரு நூறு வருஷமா, எனக்கு தெரிஞ்சு ஒரு எழுபத்தஞ்சு எண்பது வருஷமா நம்ம கடற்கரைய திராவிட கடற்கரையா மாத்துறதுக்கு இந்த நாலு பேரும் ரொம்ப அவ்வளோ மக்களுக்கு அவ்வளோ செஞ்சு இன் அங்க நமக்கு தெய்வமா காட்சியளிக்கிறாங்க. அந்த தெய்வங்களுக்கு இருக்கிற இடத்துக்கு திராவிட கடற்கரைன்னு வைக்க சொல்றதுக்கு ஒரு படம் முழுசா எடுத்தேன். என்னே மாதிரி என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த இடத்துக்கு திராவிட கடற்கரைன்னு வைக்க சொல்றதுல தப்பே கிடையாது. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இதை பிரபல்யப்படுத்துறதுக்காக அங்கேயே அறிவாலயத்தில் ஆடியோ ஃபங்க்ஷன் பண்ண இதோ நிகில் தான் எனக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. இந்த படத்தை நூற்றம்பது ஸ்க்ரீனு பப்ளிசிட்டி பண்ணி அழகா ஒரு கிராண்டியர் பப்ளிசிட்டி பண்ணி பிரம்மாண்டமான ஒரு திரைப்படமாக உருவாக்கி வெளியிட்டு அது நல்ல படமாக அமைச்சு கொடுத்த, இதை வெற்றி காவியம் அமைச்சு கொடுத்த ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் முன்னிலையில நான் கேட்கறது என்னன்னா, நம்ம கடற்கரைக்கு திராவிட கடற்கரை வைங்க. ஏன்னா இவங்க நாலு பேருமே திராவிடத்தை சொல்லி தான் நூறு வருஷம் நமக்கு வாழ்ந்துருக்கிறாங்க. அதை மட்டும் தான் நான் பிடிச்சிருக்கேனே தவிர வேற எதை பத்தியும் நான் சொல்லலை. இது கருத்து கிடையாது, என்னுடைய விருப்பம். இந்த விருப்பத்துக்காக ஒரு படம் எடுத்திருக்கிறேன். நீங்க எல்லாரும் போய் படம் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இந்த இடத்துல நான் அடுத்து ஒரு படம் பண்றேன், அதையும் சொல்ல விரும்பப்படுறேன். அந்த படத்துக்கு பேரு அடுத்த முதலமைச்சர். ஆடியோ ஃபங்க்ஷன் ஆடியோ போய்கிட்டு இருக்கு வேலை. பாசத்திற்குரிய ஆளும் கட்சி, அடுத்த முதலமைச்சர் டைட்டில் இது எனக்கு போய்கிட்டு இருக்கு. நீங்க எல்லாரும் தயவு செஞ்சு சினிமாவை சினிமா தியேட்டர்ல போய் பாருங்க. மற்றபடி நீங்க படம் பார்த்துட்டு இந்த படத்தை படமா பார்க்காம இந்த அஞ்சு பேருக்கா உருவாக்குன காவியத்தை பார்த்துட்டு நீங்க என்னைய தொடர்பு கொள்ளுங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சார், உங்களுக்கு நல்ல நடிப்பு, பிரமாதமா பண்ணிருக்கீங்க. அதனால ஒரு அதனால அந்த சேர்ற இடத்துல ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கு. டூயட் நல்லா இருக்கு, லவ் போர்ஷன் நல்லா இருக்கு, ஆக்ஷன் பிரமாதமா இருக்கு.
ஓகே.
ஆனா டைரக்ஷன்ல ஏதோ ஒரு சின்ன நெருடல் தெரியுது.
ஏன்னா இதுல போய் நல்ல பெரிய டேரக்டர்கிட்ட போய் இந்த கதை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா பெரிய ஹீரோ கிட்ட போய் சொல்லி இந்த படத்தை நடிக்க மாட்டாங்க. இங்கே போனா அங்க போக மாட்டாங்க, அங்கே போனா அங்கே போக மாட்டாங்க, அங்கே போனா எங்கேயும் போக மாட்டாங்க.
உங்களை கொரோனா காலத்துல எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ஆ
முப்பது வருஷம், முப்பது முப்பது, இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடியே உங்களுக்கு தெரியும்.
ஆமா, I love you அண்ணா.
ஆனா ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க. என்னுடைய கலா அது மாதிரி நல்ல மெசேஜ் லாஸ்ட்ல கொடுக்குறீங்க.
ம்
இது வரைக்கும் யாருக்கும் நம்ம மெசேஜ் அதே மாதிரி. ஆனா நீங்க டைட்டில் பார்த்தீங்கன்னா அவங்கள விருப்பம் வச்சுட்டு அந்த கடற்கரை பேரை மாத்துங்க அப்படின்னு டைட்டில் கீழே கேப்ஷன் போடுறீங்களா?
ஆ
உண்மை நான் இங்கிலீஷ்ல போடுறீங்க, தமிழ்ல வந்து என்ன போடுறீங்க?
ஓகே. குறுநில மன்னன், குறுநில மன்னன்.
இதுவாக எப்படி ஒண்ணா அந்த மாதிரி விஷயங்கள் கலெக்ட் பண்ணா இன்னும் நல்லா இருக்கும்.
ஆமாண்ணா. என்ன ஒரு ஒன் மேன் ஷோவா வந்து எல்லா விதத்துலையுமே சக்சஸ்ஃபுல். எல்லாரும் சேர்ந்து ஒரு படத்தை ஹிட்டு கொடுக்கறதுக்குள்ளே அதுல குறை சொல்லாதவங்களே இல்லைண்ணே. படைப்புல இறை இல்ல இல்ல இறைவனுடைய படைப்புல ஆயிரம் குறைகள் இருக்கு. அதுல ஒரு குறைய சொல்லியிருக்கேன் நான் நான் சொல்லியிருக்கேன்.
அது
இது சினிமாங்கிறது வந்து ஜாக்ஸ் லாஃப்ட் அது பேரு, ஒரு அழகான சித்திரவதை. அதை நீங்க எந்த மாதிரி அனுபவிக்கிறீங்கன்னு எப்படி சொல்றீங்கன்னா, உங்க உங்களை நீங்க ஆசைப்படுங்க, அந்த ஆசையை வெளியில கொண்டாந்து காட்டுங்க, அதை மற்றவங்க ரசிக்கிறது மாதிரி காட்டுங்க. நான் இதை சாதி கொடுமையோ மனுஷ கொடுமையோ நான் எடுக்கல, பாசத்தை மட்டும்தான் காட்டியிருக்கிறேன். ஒரு மனுஷன் எப்படியெல்லாம் இருந்தா மூணு நிலைக்கு சொன்னேன். கிழக்கே உதிக்கும் சூரியனை கடவுளாக நினைப்பதுண்டு, உச்சியில இருக்கிற சூரியனை பல பேர் வெயில்னு திட்டுவதுண்டு, மறையும் பொழுது சூரியனை மனசார ரசிப்பதுண்டு. சூரியனுக்கே அந்த நிலைமை, மனுஷனுக்கடா நிலைமைன்னு இருக்கேன். எவ்வளவு பெரிய உண்மைகள், எவ்வளவு பெரிய நேர்மைகள், எவ்வளவு பெரிய சத்தியங்கள் இருந்தாலும் ஒரு மனுஷனை குறை சொல்லாத மனிதர்கள் கிடையாது.
அதே மாதிரி இன்னொரு ஒரே ஒரு படத்துல வந்து ஸ்கூல் படிக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணுறது, நீங்க திராவிட கல்லூரியில கூட்டிட்டு அவங்கதான் முதல் வயசு இருபது வயசு நீங்க பார்க்கணும்.
சொல்லுங்கண்ணா. ஆ ஆமா ஆமா
அதனாலதான் அந்த நாலு நாலு வருஷம் டைம் எடுக்கிறாங்க.
ஆ அதேதான் மேட்ரு.
சேஃப்டி இருந்தா
அதான் அழகா கேக்குறேண்ணே, பெரிய வெற்றி படமாக்கி. ஆமாண்ணா. ஓகே
திராவிட ஆட்சி ஒரு அறுபது வருஷம்.
ஓகே
எதிர்காலத்திலையும் திராவிட கட்சிகள் பேர் வந்தா வருங்காலத்துல தமிழ்நாட்டுல மற்ற கட்சியே வராதுன்னு நினைக்கிறீங்களா?
ஓகே. இல்லைண்ணே, நான் இருந்தவங்கள தான் சொன்னேன். நாலு பேர் வந்து எனக்கு தெரிஞ்சு நாலு பேருங்கிறது நான் அதுல மூணு பேரை பார்த்துட்டேன், ஒருத்தரை பார்க்கல. அந்த நாலு பேர்கிட்ட இருந்து வந்ததுதான் எல்லா கட்சியுமே. அதில் சொல்லியிருப்பேன், நாடு நாடு தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் அன்பை மட்டும் விதைச்சு போடுன்னு. இதுக்கு அடுத்த படம் பண்றதுல ஒரு கான்செப்ட் வச்சேன். அந்த சாங் எப்படின்னா, நாடு நாடு தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் அன்பை மட்டும் விதைச்சு போடு, செம்மொழியானது திராவிட நாடு எங்க தமிழ்நாடு, வந்தார வாழ வச்ச தமிழ்நாடு இன்று தன்னையே கொடுக்குது எங்க நாடு. வந்தார வாழ வச்ச தமிழ்நாடு இன்று தன்னையே கொடுக்குது எங்க நாடு. ஓய் நாடு நாடு தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் அன்பை மட்டும் விதைச்சு போடு. அதுல வந்து இங்கு யாருக்கும் யாரும் அடிமை இல்லை, அடிமையா யாரும் பொறப்பதில்லை, பொறப்புக்கும் நமக்கும் தொடர்பு இல்லை, பிறந்தாயிர புண்டு மறுப்பதில்லை, பிறந்தாயிர புண்டு மறுப்பதில்லை, கண்ணுக்கு எட்டுன தூரமெல்லாம், கண்ணுக்கு எட்டுன தூரமெல்லாம் தமிழ்நாட்டில் குடிசைகள் இல்ல. இது போது சாமி எங்களுக்கு, இதுக்குள்ள அன்புதானே கொட்டி கிடக்கு. ஓய் நாடு நாடு தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் அன்பை மட்டும் விதைச்சு போடு. நீ
கடந்த சில வருடங்களா திராவிட பொங்கல்னு கொண்டாடி வராங்க.
ஓகே
இதுக்கே பல இடத்துல வந்து எதிர்ப்பு வருது. நீங்க திராவிட கிறிஸ்துமஸ் கொண்டாடுங்க, திராவிட ரம்ஜான் கொண்டாடுங்க, ஏன் திராவிட பொங்கல் மட்டும் கொண்டாடுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி பயங்கரமா இருக்கு.
ஓகே
இந்த நேரத்துல நீங்க திராவிட கடற்கரைன்னு கொண்டு வாங்கன்னு சொல்றீங்களே, இது எந்த எந்த அளவுக்கு
ஆ ஒரு அருமையான விஷயம்னா என்ன, இப்போ எங்க அம்மா எங்க அப்பா அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குல்லண்ணே. எங்க அம்மா அப்பா பத்தி இன்னொருத்தவங்க தப்பா பேசும்போது நமக்கு கோபம் வந்துடும். அதே மாதிரி நம்ம நமக்கு உண்மையிலேயே அம்மா அப்பா அவங்கெல்லாம் சமுதாயத்துக்கும் சரி, நல்ல சிந்தனைக்கும் சரி, சிறப்பா விதைச்சதுலையும் சரி, அழகா அறுவடை செஞ்சதுலையும் சரி, மிகச்சிறந்த நாலு பேர் அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர் ஐயா, இந்த நாலு பேரு, ஜெயலலிதா அம்மா சேர்த்து இந்த நாலு பேர் இருக்கிற இடம், அதுக்கு மொத வச்ச இடம் நமக்கு வந்து மெரினா கடற்கரை. இப்ப இந்த நாலு பேர் இருக்கிறதுனால நாங்க விரும்பி கேட்கிறோம்.
உங்களுக்கு அவங்க பிடிக்கும், உங்களுக்கு அவங்களுக்கு வந்து அவங்க அம்மா அப்பா மாதிரி. அதாவது அரசியல் வந்து ஒரு சட்டி மாதிரி, அதை உங்க சட்டி அடுத்தவங்களை போட சொல்ற மாதிரி எங்களுக்கும் சேர்ந்த மாதிரி நீங்க ஸ்பீச் வந்து திராவிட கடற்கரை மையம் சொல்றது எங்களால யாரையும்
கண்டிப்பா கண்டிப்பா. ஆஹ் அண்ணா, நாங்க உங்களை ஏத்துக்க சொல்லல, இதுக்கு செஞ்சுதான் ஆகணும்னு நான் சொல்லல. இவங்க நாலு பேரு நமக்கு முன்னாடி ஆண்டிருக்கிறாங்க, ஆண்டவர்கள். இந்த நாலு பேர் ஆண்டவர்கள். நம்ம விதண்டாவாதம் பேசுறதுல எவ்வளவு நாளும் பேசலாம். இப்போ தெய்வம்னு கல்லை கடத்து கொண்டாந்து வச்சு போனா அதை தெய்வம்னு நம்ம கும்பிடுறோம். அதுல எங்களுக்கு ஏதாவது மாற்றம் இருக்கானே? சரி, உங்க அம்மா அப்பா தான் தெய்வம்னு சொல்றாங்கல்ல, அதுல ஏதாவது மாற்றம் இருக்கானே? நமக்கு முன்னாடி இந்த நாலு பேர் ஆண்டு இருக்கிறாங்க, அவங்களத்தான் நம்ம சொல்றோம், தெய்வமா நினைக்கிறோம். நான் மட்டும் இல்ல, என்ன மாதிரி நிறைய தமிழர்கள், திராவிடர்கள், இதுல லாங்குவேஜ் கிடையாது, அவங்க கொண்டு வந்து விதைச்சது.
உங்களுக்கு அவங்க இது பிடிச்சிருக்கு, ஆட்டுக்காங்க பல பேர் கொள்ளையடிச்சிருக்காங்கன்னு சொல்லி பேசிட்டு எதிர்மறையா பேசிருக்காங்களா? இதுக்கு என்ன சொல்றது?
என்ன உண்மையா விஷயம் என்னன்னா, இந்த vangalaviruguda படத்துல ராமேஸ்வரத்துல இருக்க தேசிய தலைவர் அப்துல் கலாம், இங்க இருக்கிறது நாலு பேரும் திராவிட தலைவர்கள். இந்த கான்செப்ட்ல மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா அப்துல் கலாமும் சரி, இந்த நாலு பேரும் சரி, இவங்க அஞ்சு பேரையும் ஒன்னா சேர்த்தா தேசியமும் திராவிடமும் எனது கண்கள்னு சொல்லுவேன். நான் எடுத்திருக்க கான்செப்டுக்கு தான் நான் பேசுறேன். நான் விதண்டாவாதமோ இவங்க நாலு பேர் ஆண்டதை மட்டும்தான் சொல்றேனே தவிர வேற எந்த விதமான ஒரு குளறுபடிக்கு பேசல. ஒரு வாட்டி யோசிங்க.
சார், அடுத்த முதல்வர் அடுத்த அடுத்த முதல்வர் நீங்களே ஒரு ஸ்டாலின், நீங்களே ஒரு ஸ்டாலின் ஐயா மாதிரி இருக்கீங்க.
சார் படம் சார் படம் சார் படம்
கொஞ்சம் சதம் போட்டீங்கன்னா எடப்பாடி மாதிரி இருக்கீங்க.
ஆ
அடுத்த முதல்வர் எடப்பாடியா ஸ்டாலினா இல்ல விஜயா வர போறீங்க?
அண்ணா I love you Anna, love you அண்ணா.
எலெக்ஷனுக்குள்ளார அந்த படம் வரும். இல்ல எலெக்ஷனுக்குள்ளார அந்த படம் வரும்.
அண்ணா இப்போ படம் ஓடிக்கிட்டு இருக்கு.
இந்த படம் வரும்.
இப்ப படம் அண்ணா நீ நல்ல கேள்வி கேட்குறண்ணா. என்ன அப்படின்னா, எனக்கு யாரும் இல்லை, எல்லாரையுமே எனக்கு பிடிக்கும், எல்லாரையும் நேசிக்கிறேன் உள்ள. நான் யாரையும் விட்டு கொடுத்துட்டு சொல்லவே கிடையாது. எனக்கு எப்படி சொல்றீங்க, நீங்க கேட்டதுல ஒருத்தரை விட்டுட்டீங்க, சீமான் அண்ணா. எனக்கு அவரையும் ரொம்ப பிடிக்கும்.
அவர்
ஆ எல்லாரையும் எல்லாரையும் நேசிக்கிறேன் உள்ளதான். ஆ எல்லாரையும் நேசிக்கிறேன் உள்ளதான் தவிர, இப்போ ஒரு சாங்கு கொடுத்தேன், எல்லா தலைவர்கள் எல்லா நடிகர்களுக்கும் ஒரு சாங் கொடுத்தேன். அது வந்து உங்களுக்கு யாருக்காவது பாதிச்சிருந்திருக்கா? யாருக்காவது ஒரு பாதிப்பு இருந்துச்சாங்க? அப்போ எல்லாரையும் சேர்த்து நம்ம பார்க்கையில நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குதுல்ல. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ப்ரெஸ் மீட்டு நிகில் எல்லாரையும் கூப்பிட்டு இந்த இடத்துல உட்கார வச்சு நம்ம படத்தை பார்த்துட்டு நீங்கள் பேட்டி கேட்கும்போது எனக்கு பேட்டி கொடுக்குறத விட உங்கள் எல்லாரையும் நான் இங்கனக்குள்ள சந்திச்சதை தான் பெருமைப்படுறேன். இதுதான் உண்மையை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. ஆ கேப் சார், கேப் சார், நீங்களே கேட்க உண்மைதான் நான் சொல்றது. I love you Anna.
Sir, இந்த இந்த படத்துல டுவெண்ட்டி ஒன் கிராம்
sir படம் எடுத்து ரொம்ப படம் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொன்னாங்க.
ஆ
நாம தமிழ்நாட்டுல ரெண்டு மூணு வருஷமா உங்க பேனர் பார்த்துட்டு தான் இருக்கும்.
ஓகே,
ஒருவேளை இந்த படத்தை ரிலீஸ் பண்ணா ஏதாவது அரசியல் கட்சி கான்ட்ரிபியூஷனா இருக்குமா?
எல்லாருமே சப்போர்ட் சார். சார் இது வந்து ஒன் மேன் ஷோ படம், யாராலையும் எடுக்க முடியாது. வேணா பெட்டு கட்டுறேன். நான் எடுத்திருக்க vangalaviruguda மாதிரி நீங்க ஒரு பெரிய படத்தை ஒன் மேன் ஷோவை எடுக்க சொல்லுங்க. அவங்க எடுக்கிறதுக்காகத்தான் நான் பாக்கி மூணு நான் மூணு விட்டுட்டு இருக்கேன். இருபத்தி ஒரு கிராஃப்ட் தான் பண்ணியிருக்கேன். மொத்தம் இருபத்தி நாலு கிராஃப்ட், அதுல இருபத்தோரு கிராஃப்ட் தான் பண்ணியிருக்கேன். எனக்கு அடுத்து ஒருத்தவங்க வந்து எனக்கு முந்தி வரணும், அதுக்காக தான் அந்த மூணு விட்டுருக்கிறேன். யாரும் யாரையும் அப்படியே ஸ்டாப் பண்ண முடியாது. இன்னைக்கு இந்த இடத்துல இப்படி ஒரு படம் ஒன் மேன் ஷோவா பண்ணி ஒரு உலக சாதனைக்காக உருவாக்கி இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறேன்னா, இதுக்கு எவ்வளோ ரிஸ்க், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறேங்கிறது எனக்கு தெரியுறதோட ஆண்டவனுக்கு தெரியும். இந்த ஆண்டவர்கள் எனக்கு துணையா இருந்ததுனால மட்டும்தான். இந்த ஆண்டவர்கள்னு சொல்றது வந்து இந்த அஞ்சு பேர் இவங்க துணையா இருந்ததுனால மட்டும்தான் இந்த படம் எனக்கு முடிக்க முடிஞ்சுச்சு.
சார், கட்சி சார்பா யாராவது படம் பார்க்க விரும்புறீங்களா?
ஆ
கட்சி சார்பா, திமுக சார்பா, ஏன்னா நான் பார்த்தா
திராவிட படம்லாம் இல்லை தலைவா, கோரிக்கை தான் வச்சிருக்கோம்.
எல்லாரும் சேர்த்துருக்கீல்ல?
ஆஹா, நீங்க ஒண்ணே ஒண்ணு, முதல்ல கட்சிங்கிற ஒரு விஷயத்துல கொடிங்கிற ஒரு விஷயத்த கொண்டுட்டு வரையில அண்ணாங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் விதைச்சது அவர் தான். அவர்கிட்ட தான் அடுத்த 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 அடுத்து நிறைய பிள்ளை பிரிவுகள் வந்துச்சே தவிர, ஆனா விதைச்சது அன்னைக்கு.
எல்லா கட்சிக்காரரும் கலந்து கொண்டு உங்களை அடுத்த படத்துக்கு எவன் படத்துலையும் வரக்கூடாது, என்ன வரக்கூடாது.
ஆ ஆ அண்ணா ஏன்னா அப்படிலாம் கேட்குற, எல்லாரும் எனக்கு வேணும்
அதாவது ஒரு படம் எந்த படத்துலையும் வரக்கூடாது,
அப்படிலாம் இல்லை. படத்துக்கு படங்கிறத விட
எல்லாத்தையும் போட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
அதுதானே எல்லாரையும் நேசிக்கிறோம். உங்களையும் நான் நேசிக்கிறேன்னு தான் சொல்லியிருக்கேன்ல, அதுல உங்களையும் நேசிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். ஆ ஆஹா அண்ணா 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 என்ன ஆ விரும்ப I love you மச்சான்.
இல்ல, ஓட்டு ஒரு ஆளுக்கு போடலாம், நேசிக்கிறது எல்லாரும் நேசிக்கலாம்.
இல்ல, எல்லாருமே லேசுனா ஓகே, ஒரே டைம்ல ரெண்டு பண்ணியும் லேச முடியாதுல்ல.
என்ன பண்ணிக்கிறாங்கண்ணே, நீங்க தப்பா அண்ணா பிடிச்சவங்களுக்கு, அண்ணா பிடிச்சவங்களுக்கு பண்ணிக்கிறாங்க.
ஆ.
அதுல ஆ பேசாத பேசாத
உண்மையா லேசுங்கல்ல.
அது
அது இல்ல. Love you, thank ஆ ரொம்ப நன்றி.
thanks,
உங்களோட உங்களோட நான் இணைந்ததற்கு, என்னை இணைத்ததற்கு நிகிலோட அரவணைப்பு மட்டும்தான் காரணம்.
லவ் வேற.
இந்த மீட்டிங் கொடுக்கறதுக்கும் மிஞ்சி போனா ஒரு மணி நேரத்தோட ஆகலை. எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த கூட்டி வச்சனா வந்த உட்காந்து பேசினு முடிச்சிட்டேன். இதுதான் உண்மை.
thank you, நன்றி.
ரொம்ப நன்றி.